நானும் போய் சாப்பிட்டீங்களா கண்ணு? எல்லாம் காலையில் என்ன சாப்பிட்டீங்க? தேனுக்கு கண்ணு எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? பத்து கிலோக்கு ஏழு ஏழு லிட்டர் வந்துச்சுங்களா கண்ணு? கண்ணு நீங்கள் வந்து வாங்க வீராசாமி, வாங்க கண்ணு, வாங்க கண்ணு. இனிய மதிய வணக்கமுங்க கண்ணே. காலை வணக்கம். சந்தோஷங்க கண்ணு, ஜான் கண்ணு, சந்தோஷங்க கண்ணு, சந்தோஷங்க தங்கம். வாழ்வளமுடன். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க காலையில்? அம்மா இப்போல்லாம் ல ஒரு மணி ஆக போகுதுங்க. நான் லஞ்சு தான் சாப்பிடணும், காலையில் சாப்பிடலிங்க, இனிமேல் தான் சாப்பிடணுங்க. அழகுதான். திரு திருநெல்வேலிங்களா கண்ணு? சந்தோஷங்க கண்ணு, சந்தோஷங்க கண்ணு. நான் ஈரோடுங்க, திருநெல்வேலி. சந்தோஷங்க கண்ணு. திருநெல்வேலி சீமையிலே சீவல பேரி பாண்டியரே. நிறைய தங்கங்கள் திருநெல்வேலியில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக திருநெல்வேலி வந்தோம்னா வாரமுங்க. செலப்ரேஷன் சிக்கலாக இருந்தால் என்ன பண்ணுறதுண்ணா தெரியலையே கண்ணு. அது எதுக்கு சிக்கல் வருது? எதுக்கு சிக்கல் வருது செலப்ரேஷன்? வாங்க விஜயன் கண்ணு, கேரளா வாங்க கண்ணு, வாங்க கண்ணு. இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கண்ணு? வாங்க சக்திவேல் கண்ணு, வாங்க தங்கம், வாங்க தங்கம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்க கண்ணு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ் சூப்பராக ரீட் பண்ணுறீங்கம்மா, என்ன படிச்சிருக்கீங்க கண்ணு? நான் ஏழாவதுங்க, ஏழாவது தான் தங்கம் படிச்சிருக்கிறேன். அதிகமாகலாம் படிக்கலிங்க, ஏழாவது தானுங்க. படிக்கிறதெல்லாம் படிச்சிருவனுங்க, மீனிங் தெரியாதுங்க. வாங்க செல்லங்களா, வாங்க செல்லங்களா. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஒரு மணி நேரம் போனதே தெரியல போங்க. இன்னைக்கு ஐம்பத்தேழு நிமிஷம் ஆகி போச்சு நான் லைவுக்கு வந்து. இல்லை மறந்துடாதீங்க, இல்லை மறந்து லைவ் போட்டுருங்க, இந்த லைக் போட்டுருங்க. அவரைக்காய் சாம்பாருங்களா கண்ணே? அம்மா என்ன சாப்பிடலிங்க கண்ணு, இனிமேல் தான் சாப்பிடவேன்னு. சிவப்பு கோஸ் குழம்புங்க, சிவப்பு கோஸ் இருக்குமில்லங்க அது. முத்துப்பட காமெடி மாதிரி இருக்குது எனக்கு. தீப தீபாவளி பரிசு காத்திருக்குது காத்திருக்குன்னு. எக் எக்ஸ்பீரியன்ஸில் அப்பா அப்போ கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படி. ஆமாங்க கண்ணு, எக்ஸ்பீரியன்ஸு தான் தாங்க. பத்து கேஜிக்கு என்னம்மா ஆயில் ஆட்டி கொடுப்பாங்க கண்ணு? அண்ணா பத்து கேஜி போட்டாலும் நல்லா எல்லாமே பத்து கேஜி எல்லாமே ஆட்டி கொடுப்பாங்க எல்லா எண்ணெயுமே. ரூம் போட்டு யோசிக்க வேண்டாம் வேண்டும், என்ன சர்ப்ரைஸாக இருக்கும்னு. சாப்பிட்டு கண்ணு இன்னும் சாப்பிட்லிங்க கண்ணு, மகிமை என்ன சாப்பிட்லிங்க. தான் லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்றணுங்க. இன்றைக்கி என்ன சாப்பிடவே இல்லைங்க. இன்றைக்கி காலையில் உரம்பரைக்கு வந்துட்டாங்க. அதனால் அவங்க கிளம்புனதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தா அப்புறம் சா காலையில் சாப்பாடு வேண்டாம்ன்ட்டு மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம்ன்ட்டு வந்துட்டேனுங்க. சரி லேட்டாகிடுச்சுங்களா, பதினோரு மணி ஆகிப்போச்சு. அதனால சரி அண்ணாத்திக்கு ஏன் தோசை தின்னுட்டுருக்கணும்ன்ட்டு சரி சாப்பாடே சாப்பிட்டுக்கலான்ட்டு வந்துட்டேங்க. செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேனுங்க. இந்த லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடுவனுங்க. வாங்க வாங்க செல்லங்களா. உங்கள் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. பேசாமல் பாசமாக பேசுகிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா கண்ணு? சந்தோஷங்க கண்ணு, சந்தோஷம் தாங்க. வாழ்த்துக்கள் கண்ணு, வாழ்வளமுடனுங்க. எதுவாக இருந்தாலும் இன்னும் ஃபைவ் ஹவர்ஸில் தெரிஞ்சிடும், தெரிஞ்சிட போகுது அண்ணா. ஆமாங்க கண்ணு, இன்னொரு ஃபைவ் அஞ்சு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். ஒரு மணி ஆகிப்போச்சு, இன்னும் அஞ்சு மணி நேரம் தான். வாங்க முகமது சியாத் கண்ணு, வணக்கம் வணக்கங்க கண்ணு. வணக்கங்க கண்ணு. கண்ணு மெசேஜ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் எப்படி வருதுன்னே தெரியலைங்களே கண்ணு. மறுபடியும் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது.